திருச்சிற்றம்பலம். சிவஸ்ரீ அகோர சிவாச்சாரியார் பத்ததியை அடிப்படையாக கொண்டு தஞ்சை சரஸ்வதி மகால் நூலகம் வெளியிட்ட சிவபூஜா பத்ததி என்னும் நூலிலிருந்து ஒரு பகுதி. சிவாகமோக்த சிவபூஜையில் பூதசுத்தி. அன்று செய்த பாபங்களை நீக்குவதாகிய ஆன்மசுத்தி, பிருத்திவியாதி தத்துவங்களைச் சடமெனக் காண்பது அவையும் தானாக காரியப்படா என அறிதல், குரு தீட்சை பண்ணும்போது ஆன்ம சோதனை பண்ணி இருக்கவும் மீண்டும் மீண்டும் நாள்தோறும் பூதசுத்தி கூறியதற்கு காரணம் என்ன என்றால், ஆறு அத்வாவை அடைந்திருக்கின்ற பூதமும் சரீர சுகமாயிருக்கின்ற தூல பூதமும் தீட்சையினாலே சோதிக்கப்பட்ட சுத்தம் இருந்தாலும் ஆன்மா சஞ்சித கன்ம வாதனையுடன் கூடிய உடலிலிருந்து பூஜிக்கையினாலே அது சுத்தியாயிற்றோ இல்லையோ என்று சந்தேகம் நிகழ்தலாலே யோகதாரணையினாலே நாள்தோறும் பூத சோதனை பண்ணி மந்திரமயமாக்கி சுத்தனாய் சிவலிங்க பெருமானை அர்ச்சிக்க வேண்டும். திருச்சிற்றம்பலம்.